ஒரு எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தி நம்ம உடலில் இருக்கிற தீய சக்திகள், யாராவது நம்ம மேலே ஏவி விட்ட ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி தீய சக்திகளை எப்படி துரத்தி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு லட்ச லட்சமாக செலவு செய்வோம். ஆனால் எங்கே போனாலும் அதுக்கான தீர்வு கிடைக்காது. கடைசியில் சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலயமா சரி செஞ்சுருப்போம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, உடல்நிலையில் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்திருப்போம், நிறைய ஸ்கேன் எடுத்திருப்போம், நிறைய மருத்துவர்களை போய் பார்த்துருப்போம். ஆனால் அதுக்கான தீர்வே கிடச்சிருக்காது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மசூதியில் போயிட்டு மந்திரிச்சு ஒரு தாயத்து கட்டினா அது சரியாயிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்பாங்க. சில பேருக்கு இது மேலே நம்பிக்கை இருக்காது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதை அனுபவித்து அதுக்கப்புறம் நம்பிக்கை வந்திருக்கும். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி இந்த பூமியில் இருக்க தான் செய்யுது. அடுத்தவங்களோட கழிப்பை தாண்டினா கூட பார்த்தீங்கன்னா அந்த எதிர்மறை சக்திகள் நம்ம மேலே தாவிடும். இந்த மாதிரி தீய சக்திகள் உடலில்